ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. இதோ என் அன்பு செல்லமே, பழனி முருகன் வந்துள்ளேன். சவால் விட்டு சொல்கிறேன். இதை பார்த்த ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. உன்னை காப்பது எனது கடமையாகும், இந்த முருகப்பெருமானின் கடமையாகும். உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். இதோ உன் தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டும்தான் என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு அளிப்பேன் இந்த முருகப்பெருமான். எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். நீ எனது செல்ல பிள்ளை, எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக இருக்கப் போகிறது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். அதற்காக நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டுதானே. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயித்து விடுவாய் என் செல்ல பிள்ளையே. அதைத்தான் நான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் இந்த முருகப்பெருமான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு. அந்த எண்ணங்களை இது நிச்சயம் நடக்கும். ஆம், நீ என் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை. மேலும் இந்த முருகப்பெருமானிடம் நீதி கிடைக்கும் என நம்பி என்னை நாடி வந்திருக்கிறாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தால் நீ துடிக்கிறாய். நான் எடுத்ததும் யாரையும் தண்டிக்க மாட்டேன். எதையும் நின்று பார்த்த பிறகே தண்டனை தருவேன் என்பதால் உனக்கு நான் செய்தாக வேண்டும் என்கிற விஷயம் கொஞ்சம் தாமத தாமதமாகிறது. நினைத்தது நடக்காத காரணத்தால் தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய். தடுமாற்றம் உன்னை அமர விடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது.
என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கிச் சொல்லாமலேயே உனக்கு விளங்கும். மனதை அடக்கு, அதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆத்மார்த்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உனக்கான காலத்தை அனைத்தையும் சரி செய்து விடுவேன் இந்த முருகப்பெருமான். முதலில் உன்னை தெளிவுபடுத்திக்கொள். நான் இன்றி எதுவும் அசையப் போவதில்லை. இன்று நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உன்னோடு வலம் வருவதை பலமுறை வெளிப்படுத்தி இருக்கிறேன். நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள் என் செல்லமே. மனமும் எண்ணமும் வேறுபட்டிருக்கையில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும்? உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பின்புதான் வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும். நான் உன்னை எனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகிறேன். அது நிச்சயமாக உன்னை மாற்றப் போகிறது. உன்னை வழி நடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். உனது பிடி என்னிடம் உள்ளது என்பதை மட்டும் மறந்து விடாதே. அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும். உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா? நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ, என்ன செய்தாயோ, அதை கடந்து வந்து நான் யார் என்பதை எப்போது உணர்ந்து கொண்டாயோ அந்த கணமே உனக்கான கர்ம பலங்களை பாரங்கள் முழுவதையும் நான் வாங்கி கொண்டேன். உன்னிடம் நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? உன்னுடைய அகந்தையை விட்டுவிடு, ஆணவத்தை விட்டொழி, பகைமையை கைவிடு என்றுதான் நான் உன்னிடம் கேட்டுக்கொள்கிறேன். தீய பழக்கங்களிலிருந்து வெளியில் வா. கோபத்தை கைவிடு, நிதானத்தை கடைபிடி, உனது ஐம்புலங்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள். கண்களை அலைபாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் இரு. பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்க வேண்டாம். இதுதான் இந்த முருகப்பெருமானின் அறிவுரை. இதை நினைவில் நிறுத்திக்கொள். இனி அனைத்தும் உன்வசமாக மாறும். மேலும் நீ ஏன் ஒரு சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக பார்க்கிறாய்? அனுசரித்து போக வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
புறக்கணிப்பு. ஆம், புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகுகிறது. அந்த இடத்தில்தான் இருந்து விருட்ச விருட்சமாக நீ வளரப்போகிறாய். நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே. நீ இப்படி நினைத்தால், இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களில்தான் முடியும். ஆகவே அமைதியாய் இருப்பது சிறந்தது. பல பிரச்சனைகளில் இருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும். அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள். ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் பூக்கும். நிம்மதி தென்றலாய் வீசும். மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும். உன்னுடைய கோபங்கள், ஆதங்கள், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும். அதனால் இப்போது உள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் இந்த முருகப்பெருமான் தான். மேலும் அமைதிதான் உன்னை காக்கும் கவசமாக இருக்கிறது. அதை நீ கடைபிடிக்க வேண்டும். உன் வாழ்வு நிச்சயமாக இனிமையாகும். வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வு அல்ல. வாக்குவாதங்களும் என்றைக்குமே தீர்வு ஆகாது. அதை நீ ஒருபோதும் செய்ய வேண்டாம். ஒருவர் உன் முன் செய்கின்ற செயல் பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார். கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகிவிடு. அந்த இடத்திலிருந்து நகன்று சென்று விடு. அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறிபோகும். அதற்கு என்றைக்கும் இடம் கொடுக்க வேண்டாம். இதோ என் செல்ல பிள்ளை, நீ இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் நீ நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியுடன் வாழப்போகிறாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. என் வாக்குறுதி என்பதும் என்பது என் உயிர் சமமான வார்த்தைகள். ஆதலால் அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாய் நான் முருகப்பெருமான் நானாக இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. ஆம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.